அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا. பெற்றோர்களுக்கு அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வசியத் செய்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாய் தந்தையர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வசியத் செய்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறார், ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா, அவனுடைய தாய் அவனை சிவனப்பட்டு சுமந்தாள், அவளை பெற்றெடுக்கும் பொழுதும் சிரமப்பட்டு பெற்றெடுத்தாள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாய் தந்தையர்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறியதற்கு பிறகு அல்லாஹ் தாயுடைய சிரமத்தை, தாயுடைய கஷ்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு விளைவிக்கிறான். ஏனென்றால் இந்த கஷ்டத்தை தந்தையால் பெற முடியாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் ஒரு தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், மன் அஹக்குன் நாஸி பிஹுஸ்னி ஸுஹ்பா, மனிதர்களிலே விருப்பத்திற்குரிய நேசத்திற்குரிய நெருக்கமான தோழராக நான் யாரை எடுத்துக் கொள்வது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உம்முக். என்ன சொன்னார்கள்? உம்முக். மனிதர்களிலேயே நேசத்திற்குரிய ஒருவராக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உம்முக், உன்னுடைய தாய். தும்ம உம்முக், இரண்டாவது உன்னுடைய தாய். தும்ம உம்முக், பிறகு உன்னுடைய தாய். தும்ம அபுக், அதற்கு பிறகுதான் உன்னுடைய தந்தை என்ற அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தீனிலே அல்லாஹ்விடத்திலே தாய்க்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை, தாய்க்கு எடுக்கக்கூடிய மதிப்பை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அதன் காரணமாகத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். சொல்லுகிறார், இப்னு அப்பாஸ் அவர்களே, நான் ஒரு பெண்ணை நான் ஒரு பெண்ணை பெண் பேசினேன், அந்த பெண்ணும் சம்மதித்தாள். ஆனால் என்னை அவள் பெண் பேசியதற்கு பிறகு வேறு ஒருவரை திருமணம் செய்வதற்கு தயாராகிவிட்டால். என்னை ஏமாற்றிய காரணத்தால் அந்த பெண்ணை நான் கொலை செய்து விட்டேன். ஃபஹல்லி மின் தௌபா, எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா என்று கேட்கிறார். கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், உம்முக ஹய்யா, உம்முக ஹய்யா, உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கிறார்களா? சொன்னார்கள். கால லா, அந்த மனிதர் சொன்னார், இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களே சொன்னார்கள், துப் இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேள், உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹ்விடத்திலே நெருங்கு, அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். அந்த தோழர் சென்றதற்கு பிறகு சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே கேட்டார்கள், லிம சஅல்தஹு அன் ஹயாத்தி உம்மிஹி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களே, அந்த மனிதரிடத்திலே ஏன் நீங்கள் அவருடைய தாய் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டீர்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லா அஅலமு அமலன் அக்ரப இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிர்ரில் வாலிதா. அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு எந்த ஒரு அமலையும் எனக்கு எந்த ஒரு அமலும் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு எந்த ஒரு அமலும் எனக்கு தெரியாது. தாயுடைய அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு எனக்கு எந்த ஒரு அமலும் தெரியாது, தாய்க்கு பணிவிடை செய்வதை விட. யாருக்கு? தாய்க்கு பணிவிடை செய்வதை விட. கண்ணியத்துக்குரியவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எம்முடைய தாய்க்கு இந்த பணிவிடையை நாம் செய்கிறோமா? நம்மை பெற்றெடுத்த தாய் வயதை அடைந்து விட்டால் அந்த தாயிடத்திலே நாம் நடக்கக்கூடிய முறையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நம்மை வளர்த்து பெற்றெடுத்து நம்மை வளர்த்த நம்முடைய தாயிடத்திலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறையை கொஞ்சம் கண்ணியமாக கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதியாக்கி இருக்கிறான், உங்களுக்கு அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான், அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும். பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் அமைக்கின்ற மிக முக்கியமான கட்டளை, பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அவர்களில் இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ வயதை அடைந்து விட்டால், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள். வலா தன்ஹுர்ஹுமா வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் வெறுக்காதீர்கள். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடத்திலே நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை, கண்ணியமான வார்த்தைகளை அவர்களிடத்திலே நீங்கள் கூறுங்கள். வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, உங்களுடைய பணிவான ரெக்கைகளை, ரஹ்மத்துடைய ரெக்கைகளை நீங்கள் அவர்களுக்கு தாழ்த்துங்கள். மேலும் சொல்லுங்கள், சொல்லுவார்கள், வகுல் சொல்லுங்கள், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், எங்களுக்கு சிறு வயதிலே அவர்கள் எப்படி எங்கள் மீது கருணை காட்டினார்களோ, இரக்கம் காட்டினார்களோ, அது போன்று இந்த பருவத்திலே நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்தை அடையலாம். நாளை மறுமையிலே சொர்க்கத்துடைய அந்தஸ்துகளை அடையலாம். அல்லாஹ்வுடைய அன்பையும் பாசத்தையும் அருள் வளங்களையும் அடையலாம். எம்முடைய தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதிலிருந்து நாம் விலகி வாழ்ந்தால், எம்முடைய தாய் தந்தையர்களுடைய மனதை நோகடித்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால், எம்முடைய வார்த்தைகள் மூலமாகவும் குணங்கள் மூலமாகவும் செயல்பாடுகள் மூலமாகவும் எம்முடைய தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை விட்டு நாம் விலகி வாழ்ந்தால், தாய் தந்தைகளுடைய உறவை முறித்து வாழ்ந்தால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நம்மை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை நமக்கு கொடுக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் அவனுடைய அன்பை விட்டு நம்மை தூரமாக்கி விடுவான். தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை விட அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு ஒரு சிறந்த அமலை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. தந்தையுடைய கோபத்திலே அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது, தாயுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. யார் ஒருவர் தாய் தந்தையர்களை பொருந்திக் கொள்ளாத நிலையிலே, தாய் தந்தையர்கள் அவர்கள் மீது பொருந்திக் கொள்ளாத நிலையிலே வர்ணிக்கிறார்களோ, அவர்கள் வர்ணிக்கிறார்களோ, அவர்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாய் தந்தையர்களின் பொருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலையிலே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள் புரிவானாக.